Welcome to Taxes in Tamil Channel. இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் ஃபார்ம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி ஃபைல் பண்ணணுங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தற்போது வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை ஃபைல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அது சம்மந்தமாக ஒரு 3 or 4 videos வந்து நம்ம சேனல் ஏற்கனவே லாஸ்ட்டாக போட்ட பழைய வீடியோஸ் இருக்குது. அதை வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் அதை வியூ பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் பொறுத்த வரைக்கும் வந்து 7 டைப் ஆஃப் ஃபார்ம் இருக்குது. அந்த ஒவ்வொரு ஃபார்ம் வந்து யார் யார் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணணுங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ITR1 form வந்து இண்டிவிஜுவல்ஸ், அதாவது தனிநபர், அவங்களோட இன்கம் வந்து 50 லட்ச ரூபாய்க்கு கீழே இருந்ததுன்னா இந்த ஃபார்ம் வந்து சூஸ் பண்ணலாம். அதுலேயும் வந்து எந்தெந்த முறையில் வந்து அவருக்கு உண்டான இன்கம் வந்திருக்கும்னு பார்த்தோம்னா சேலரியாக வந்திருக்கலாம், அல்லது பென்ஷனாக வந்திருக்கலாம், அல்லது ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி மூலியமாக வந்திருக்கலாம். அது வந்து ஒரு ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி மூலியமாக தான் வந்திருக்கணும். அதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம்லேயும் வந்திருக்கலாம். இந்த இடத்துல அதர் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படிங்கிறது வந்து பேங்க் இன்ட்ரெஸ்ட், சேவிங் அக்கௌண்ட்டுக்கு உண்டான பேங்க் இன்ட்ரெஸ்ட், FD interest, இதெல்லாமே வந்து அதர் சோர்சஸ் அப்படிங்கிற கேட்டகரியில் வரும். அல்லது வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் வந்து 1,25,000 ரூபாய்க்கு இருந்ததுன்னா நீங்கள் இந்த ITR1 form வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Income tax return 2 வந்து யாரெல்லாம் ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஏற்கனவே ITR1 ஃபார்மில் எந்தெந்த இன்கம் சோர்ஸ் பார்த்தோமோ அதெல்லாமே வந்து அந்த பர்டிகுலர் நபருக்கு 50 லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்ததுன்னா ITR1 form வந்து யூஸ் பண்ணக்கூடாது, ITR2 form தான் யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் வந்து 1,25,000 ரூபாய்க்கு மேலே இருந்ததுன்னா ITR2 form வந்து யூஸ் பண்ணணும். Long or short term capital gain or loss வந்து அதர் அசட் மூலியமாக வந்துருந்ததுன்னா ITR2 form வந்து யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு லாஸை வந்து கேரி ஃபார்வேர்ட் பண்ணுறக்கோ அல்லது ப்ராட் ஃபார்வேர்ட் பண்ணுறக்கோ வந்து நீங்கள் ITR2 form தான் யூஸ் பண்ண முடியும். உங்களோட இன்கம் வந்து ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி மூலியமாக வர பட்சத்தில் வந்து மோர் தென் ஒன் ப்ராப்பர்ட்டி மூலியமாக வர பட்சத்தில் வந்து நீங்கள் ITR2 form use பண்ணணும். ஃபாரின் இன்கம் வந்து ஒரு ரூபாயாக இருந்தாலும் நீங்கள் ITR1 form use பண்ண முடியாது, ITR2 தான் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி கிரிப்டோ இன்கம் வந்து ஒரு ரூபாய் இன்கம் உங்களுக்கு ஹிட் ஆனாலும் நீங்கள் வந்து ITR1 form use பண்ண முடியாது, ITR2 form தான் யூஸ் பண்ணணும். ஃபாரின் அசட்டை ஹோல்ட் பண்ணியிருந்தாவோ, அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வச்சுருந்தாவோ, அல்லது ஒரு கம்பெனியில் டைரக்டராகவோ இருந்தாவோ நீங்கள் வந்து ITR2 form வந்து யூஸ் பண்ணணும். இப்போ ITR3 வந்து யார் இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் 3 யாரால யூஸ் பண்ணலாம்னா, ITR2வில் பார்த்த சோர்சஸ் எல்லாமே வந்து நீங்கள் ITR3ல யூஸ் பண்ணலாம். அது கூட வந்து நீங்கள் உங்களுக்கு பிஸ்னஸ் ஆர் ப்ரொஃபஷனல் இன்கம் வந்து உங்களுக்கு வந்துருந்ததுன்னா நீங்கள் ITR3 use பண்ணலாம்.
அல்லது நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேமில் பார்ட்னராக இருக்கிற பட்சத்தில் வந்து ITR3 வந்து யூஸ் பண்ணணும். Income tax return 4ங்கிறது வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பார்க்கும்போது வந்து ஒரு ப்ரொப்ரேட்டர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அவங்க வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்க பட்சத்தில் வந்து புக்ஸை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. இந்த வார பட்சத்தில் வந்து அவங்க ப்ரிசம்டிவ் இன்கம் அப்படிங்கிற பேஸ் பண்ணி நீங்கள் ITR 4 மூலியமாக நீங்கள் இன்கம் வந்து தாக்கல் செய்யலாம். அல்லது நீங்கள் ஒரு சர்வீஸ் கொடுத்துட்ருக்கீங்க, உங்களோட இன்கம் வந்து 50 லட்ச ரூபாய்க்கு கீழே இருக்குதுன்னா ITR 4 form வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ITR 5ங்கிறது வந்து மோஸ்ட் ஆஃப் கம்பெனிஸ் தான் வரும். அதில் வந்து எதெல்லாம் அடங்கும் அப்படின்னு பார்த்தோம்னா partnership firm, limited liability partnership firm, association of persons, body of individual, artificial juridical persons, இதெல்லாமே வந்து ITR 5ல நீங்கள் Income Tax Return வந்து ஃபைல் பண்ண வேண்டியதாக இருக்கும். Income tax return 6 form வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா இது எஸ்பெஷலி வந்து கம்பெனிஸ்க்கு மட்டும்தான். அதில் வந்து ட்ரஸ்ட்டாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க கம்பெனிஸ் வந்து இந்த ITR6 form வந்து யூஸ் பண்ண முடியாது. இப்படி ட்ரஸ்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறவங்க வந்து ITR 7 form தான் யூஸ் பண்ணணும். அதில் வந்து நீங்கள் நார்மல் ட்ரஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸாக இருந்தாலும் சரி, அல்லது ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷனாக இருந்தாலும் நீங்கள் ITR 7 form வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது உங்களுக்கு இந்த வீடியோ மூலிமா நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த ஃபார்ம் வந்து சூட்டபிள் ஆகும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து தகவல் தேவைப்பட்டதுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அல்லது இந்த Income Tax Return file பண்ணுறதுக்குண்டான Service தேவைப்பட்டதுன்னா WhatsApp நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். Taxes in Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.